ஒரு மேடை ஏறி உதயநிதி ஸ்டாலின் தம்பட்டம் அடிக்கின்றார், நான் கிறிஸ்துவன், அது மதவாதம் இல்லையாமா? ஆனா நாம சொன்னா அது மதவாதம். என்னங்க பித்தலாட்டம்? அதனால உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவங்க அப்பாவுக்கு சொல்றேன், ஐயா, Tamil Nadu ல என்ன பிரச்சனைனா, வர்றவன் போறவன்லாம் கல்வி தந்தை, சாராயம் காய்ச்சினவன்லாம் கல்வி தந்தை, வர்றவன் போறவன் எப்படி எப்படியோ பணத்தை கொள்ளையடிச்சவன் ஒரு ஸ்கூலை ஆரம்பிச்சோடனே அவனுக்கு கல்வி தந்தைன்னு ஒரு பட்டத்தை போட்டுக்கிறான். ஏதோ ஒரு தனியார் கல்லூரிக்கு பணத்தை கொடுத்து ஒரு டாக்டரேட் வாங்கிக்கிறான். அப்புறம் 4 பேர்த்த கோஷம் போட வச்சு கல்வி செம்மல் அவனே அவன் டைட்டில் கொடுத்துக்கிட்டு 10 ஆண்டுகள்ல உருமாறி அந்த சாராயம் காய்ச்சினவன் கல்வி தந்தையா மாறிடுறான். அதுல ஏவா வேலன் ஒரு உதாரணம். அவர் ஆரம்பிச்சது வேற தொழில், அரசியலுக்கு வந்து ஏடிஎம் தொழிலா பண்றாரு. ஆனா இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஆரம்பிச்சு 1.5 லட்சம் ரூபாய்க்கு சீட் வைக்குது. நான் சொல்றேங்க ஐயா, அண்ணே ஏவா வேலன், உங்களுக்கு எல்லாம் உண்மையான மான ரோஷம் இருந்தா மத்திய அரசனுடைய நவோதயா பள்ளிகள் தமிழகத்திற்குள்ள அனுமதி கொடுக்கிறோம்னு சொல்லுங்க. 100 பள்ளிகளை ஒரு வாரத்திலே கொண்டு வந்து நிறுத்துகின்றோம். ஒரு வாரம் போட்டி வச்சுக்கோங்க. நீங்க Tamil Nadu ல இருக்கிற இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல கொட்டுவாங்க, நவோதயா பள்ளியும் போட்டி வச்சுக்கிறோம். உங்க இன்டர்நேஷனல் ஸ்கூல் நவோதயா பள்ளியிட்ட போட்டி போட்டு ஜெயிச்சா அந்த அன்னைக்கு நான் அரசியல் விட்டு போயிடுறேன். நான் அருணாச்சலேஸ்வரனுடைய பாதத்திலே நின்று கொண்டு இந்த சத்திய வாக்க சொல்றேன். பாதத்திலே நின்று கொண்டு சொல்லுங்க. நீங்க ஒரு தனியார் பள்ளி வச்சு பெரிய ஆட்களுக்கு மட்டும் கல்வி கிடைக்கணும், ஏழை மக்களுக்கு கல்வி கிடைக்க கூடாதுன்னு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல நடத்துறீங்க. சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்குறீங்க. மோடி அவர்கள் நவோதயா பள்ளி தருவதற்கு தயாராக இருக்கின்றார். ஐயா, உலக தரம் வாய்ந்த பள்ளி, 1 ரூபா கட்டணம் இல்லை, யூனிஃபார்ம்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாம் மத்திய அரசு. உங்க குழந்தை என்ன எக்ஸாம் பாஸ் பண்ணும், ஐஐடி, நீட் எல்லாத்தையும் தட்டி தூக்கிட்டு வந்துடும். நான் சவால் வர்றேங்க ஐயா, சவால் வர்றேன். நாளைக்கு காலையில இவங்க எல்லாம் சொல்லட்டும், இந்த கல்வி தந்தைகள் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறவங்க எல்லாம் காலையில சொல்லட்டும், 100 பள்ளி Tamil Nadu க்குள்ள கொண்டு வரும். மாவட்டத்திற்கு 3 பள்ளி அல்லது 2 பள்ளி, 78 பள்ளி வச்சுக்கலாங்க ஐயா. கொண்டு வருவோம். ஒரு வருஷம் கழிச்சு நவோதயா பள்ளி குழந்தைகளுக்கும் இன்டர்நேஷனல் பள்ளி குழந்தைகளுக்கும் கற்றல் திறன் தேர்வு வைப்போம். அதுல உன்னோட இன்டர்நேஷனல் ஸ்கூல் பள்ளி ஜெயிச்சுட்டா அந்த அன்னைக்கு நான் அரசியல் விட்டு போயிடுறேன் ஐயா. அந்த அன்னைக்கு அரசியலினுடைய கடைசி நாளாக இருக்கும். இந்த சவாலுக்கு இவங்க வரணும் ஐயா. பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அடிதான் அடிப்படை வித்தியாசம். நாங்கள் செய்து காட்டுகின்றோம் என்று சொல்லுகின்றோம், திட்டம் இருக்கிறது என்று சொல்லுகின்றோம், எப்படி செய்வோம் என்று சொல்லுகின்றோம். நீ நவோதயா பள்ளி விடமாட்டேன். சமீபத்தில் பிரதமர் அவர்கள் சொன்னார், இந்தியாவில் அங்கங்க பள்ளிகள்லாம் சிதிலமடைஞ்சு கிடக்கு. தமிழகத்தில் ஐயா சிஏஜி அறிக்கைப்படி 11,000 வகுப்பறைகள் குறைவா இருக்கு. குழந்தைகள்லாம் மரத்து கீழே படிச்சுட்டு இருக்கிறாங்க. திருவண்ணாமலையில கூட ஒரு பள்ளி இன்னைக்கு காலையில பேசினங்க ஐயா. நான் காலையில பேசும் பொழுது இங்க கூட நான் வேற வேற தொகுதியில பேசினங்க ஐயா. எல்லாம் இடிஞ்சு உளுந்து மழை தண்ணியில உள்ள வந்து மக்கள் வெளியே உட்கார்ந்துருக்காங்க. கலசப்பாக்கத்தில் நத்தவாடி பத்தி பேசுனாங்களே, நத்தவாடி பள்ளிக்கூடத்தை பத்தி பேசினாங்க ஐயா. மக்கள் வெளியே உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா உள்ள எல்லாம் பேச்சுட்டு எல்லாம் தண்ணி ஒழுவுது. இன்னைக்கு பிரதமர் ஐயா சொல்றாங்க, எதுவும் கவலைப்படாதீங்க, 16,500 பள்ளிக்கூடங்கள் நான் கட்டி கொடுக்குறேன். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பெயர் PM Sri, Narendra Modi பள்ளி இல்லைங்க, பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ. பள்ளிக்கூடத்தின் பெயர் பிரதம மந்திரி ஸ்ரீ. 16,500 பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுக்கின்றோம். 18,500 கோடி ரூபாய் ஒதுக்கின்றோம். உங்களுக்கு எவ்வளவு பள்ளி வேணும்னு Tamil Nadu கேட்கிறோம். ஆந்திரா 800 பள்ளி, கர்நாடகா 150 பள்ளி, கேரளா எல்லாம் வாங்கிக்கிறாங்க. Tamil Nadu அரசு எழுத்துப்பூர்வமாக கொடுக்கறாங்க. எங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் கூட வேண்டாம். வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்லையான்னு கேட்கறாங்க. நீயும் படிக்க மாட்ட தற்குறி, உங்க அப்பா இன்சியலை வச்சு நீ வந்து உட்கார்ந்து இருக்கிற. எங்களுடைய குழந்தைகள் நன்றாக படித்து இந்த சமுதாயத்திலே பெரிய மனிதர்களாக வருவதற்கு ஒரே ஒரு கருவி கல்வி மட்டும்தான் இருக்குன்னா அதையும் விட மாட்டேன், அதையும் விட மாட்டேன். சோ ஏழை மக்கள் ஏழை மக்கள் தான் இருக்க முடியும். அப்படிதான் இருக்கணும். கை கட்டி உனக்கு சேவை பண்ணணும். நீ ஆட்சியில் அப்படியே உட்கார்ந்துக்கணும். இந்த சேலம் மாநாட்டுல உதயநிதி ஸ்டாலின் ஒரு பையன் இன்பநிதி ஸ்டாலினுக்கும் ட்ரெய்லர் போட்டு ரிலீஸ் பண்ணிட்டேன். 4வது தலைமுறை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் கை கட்டி நின்று கொண்டிருக்க வேண்டும். ஒரு குடும்பம் தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்க வேண்டும். இதாங்க அவங்க திட்டம். இந்த மாடலுக்கு பேர் தான் திராவிடன் டெவலப்மெண்ட் மாடல். இந்த மாடலுக்கு பேர் தாங்க ஐயா திராவிடன் டெவலப்மெண்ட் மாடல். ஐயா இதை உடைக்கணுங்க ஐயா. இது நம்முடைய காலத்தில் உடைக்கணுங்க ஐயா. இதுல வேற ஒண்ணுமே இல்லைங்க ஐயா. உடனே கிளம்புவாங்க. நான் இவ்வளவு சொல்றேன் பாருங்க, நான் இவ்வளவு செஞ்சிருக்கோம், இவ்வளவு பண்ணிருக்கோம்னா உடனே ஸ்டாலின் கிளம்புவார். இது வந்து மதவாத கட்சி. திருமாவளவன் சொன்னார், ரொம்ப அற்புதமா சொன்னார். திருமாவளவன் எப்படி சொன்னார்னா, சனாதன தர்மத்தினுடைய பிரச்சனை என்னன்னா, பிராமணர்கள் மட்டும்தான் கருவூலத்துக்குள்ள போக முடியும், அதனால் தான் நான் சனாதன தர்மத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னார். நம்மை பொறுத்தவரை ஒரு ஒரு கோவிலுடைய முறையில யார் போறாங்களோ தயவு செஞ்சு போய் கடவுளை பார்த்துக்கிட்டும் ஆகம சாஸ்திரத்தின்படி. திருமாவளவன் சொல்றார் 6 மாசத்துக்கு முன்னாடி, சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கின்றோம் என்றால் பிராமணர்கள் தான் கருவறைக்குள்ள போக முடியும். இன்னைக்கு பிராமணர் இல்லாத மோடி அயோத்தியா கருவறைக்குள்ள போய், பிராமணர் இல்லாத மோடி அயோத்தியா கருவறைக்குள்ள போய் பிராண பிரதிஷ்டை செஞ்சதுக்கு அப்புறம் திருமாவளவன் சொல்றாரு, அது எப்படி மோடி போலாம்? அவர் சங்கராச்சாரியாவா? அவருக்கு யார் அனுமதி கொடுத்தது? வெளியதானே உட்காரணும். இதாங்க அவங்க பித்தலாட்டத்தனம். 70 வருஷமா இவனுங்களுடைய பித்தலாட்டத்தனம் இதான், வேற ஒரு பித்தலாட்டத்தனம் இல்லை. பிராமணர்களை திட்டி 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 அவங்க வேலையை செய்ய விடாம அவங்களை குடும்பப்படுத்தி அவர்களை வில்லனை போல சித்தரித்து தமிழக அரசியல் களத்தை மாத்தி விட்டாங்க. இதே வாயி 6 மாசத்துக்கு முன்னாடி பிராமணர் கருவறைக்குள்ள போறதை எதிர்க்கிறோம், அதான் சனாதன தர்மத்துக்கு எதிர்ப்புன்னு சொன்ன வாயி இன்னைக்கு பிராமணர் இல்லாத மோடி உள்ள போய் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தன்னுடைய கையிலே உயிர் கொடுக்கின்றார், பிராண பிரதிஷ்டை செய்கின்றார். அதை சொல்றாங்க. அது எப்படி மோடி உள்ள போலாம்? அவர் என்ன சங்கராச்சாரியாவா? வெளியே வர சொல்லு. ஐயா, இந்த திருட்டு பசங்களை விடவே கூடாதுங்க. பொய் சொல்லி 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 அடுத்து ஸ்டாலின் ஐயா சொல்லுவார், BJP மதவாத கட்சிங்க, அதுக்கேங்க நாங்க மதவாதம், நாங்க வந்து மதவாதம் இல்லை. ஆனா மேடையில் ஏறி உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவாரு, அவர் ஒரு கிறிஸ்தவராமா, கிறிஸ்தவ முறையை பின்பற்றாராம். எப்பவாச்சும் நான் மேடையில் ஏறி சொல்லியிருக்கேனாங்க ஐயா, நான் ஒரு ஹிந்து முறையை பின்பற்றுகிறேன்னு? நான் ஹிந்து தான், இந்து முறையைத்தான் பின்பற்றுகின்றேன். மேடை ஏறி தம்பட்டம் அடிக்கிறேனா? ஒரு மேடை ஏறி உதயநிதி ஸ்டாலின் தம்பட்டம் அடிக்கின்றார், நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவனுடைய வழிமுறையைத்தான் நான் பின்பற்றேன், ஏன்னா என் மனைவி கிறிஸ்தவர். அது வந்து மதவாதம் இல்லையாமா? ஆனா நாம சொன்னா அது மதவாதமா? என்னங்க பித்தலாட்டத்தனம், என்னங்க பித்தலாட்டத்தனம்? இன்னைக்கு உலகத்திலே 19 நாடுகள் அமைப்புகள் மோடி அவர்களுக்கு உயரிய விருது கொடுத்திருக்கிறாங்க ஐயா. இந்தியால பாரத் ரத்னா இருக்கிற மாதிரி 19 நாடுகள் அமைப்புகள் மோடி அவர்களுக்கு அந்த நாட்டினுடைய அமைப்பினுடைய உயரிய விருது. அதுல 8 இஸ்லாமிய நாடுகள் தன்னுடைய உயரிய விருதை மோடி கொடுத்திருக்காங்க. அதனால உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவங்க அப்பாவுக்கு சொல்றேன், கட்டார் எமீர்லாம் உன்னைய பேலஸ்குள்ளே விட மாட்டார். பேலஸ்க்கு வெளியே குதிரையில் ஆயிரத்துல நிக்க வைப்பாங்க. இந்த கட்டார் அரண்மனை பக்கமெல்லாம் நீங்க போகவே முடியாது. குதிரை லாயத்துல கை கட்டி நிக்கணும்.